இந்த ஒன்பது வார வழிபாடு அதை பற்றி தான் நம்ம விளக்கம் கொடுக்க போகிறோம். அது என்ன ஒன்பது வார வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு இந்த ஒன்பதின் அடிப்படையில் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நவவித பக்தி அந்த மாதிரி ஒன்பதாம் நம்பர் இதெல்லாம் பாபாவுக்கு ரொம்ப பிடித்த விஷயங்கள். ஸோ அந்த வகையில் யாரோ ஒருத்தர் இந்த ஒன்பது வார வழிபாடை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க செய்த ஒரு விஷயம், அதில் ஒரு விரதத்தை ஆட் பண்ணிட்டாங்க. பாபாவுக்கு விரதம் பிடிக்காது, அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் அந்த விரதத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஒன்பது வாரங்கள் நம்ம பாபாவை வழிபடலாம். எப்படி வழிபடலாம்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலேயே பூஜை செய்து வழிபடலாம். அப்படி வீட்டில் பூஜை செய்ய வழி இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அழகாக ஆலயங்களுக்கு சென்று காலையிலையோ மத்தியானமோ இல்லை சாயங்காலமோ இந்த மூன்று வேளைகள் ஏதாவது ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஆலயத்திற்கு சென்று பாபாவை வழிபட்டு வரலாம். அவ்வளோதான் இந்த ஒன்பது வார வழிபாடு. விரதம் பாபாவோட வழிபாட்டில் கிடையவே கிடையாதுன்னு நம்ம எல்லா எபிசோட்லேயும் சொல்லிட்டு வரோம். விரதம் இருந்தால் பாபாவுக்கு பிடிக்காது. நல்லா சாப்பிட்டுட்டு பாபாவை கும்பிட ஆரம்பிக்கணும், அதுதான் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாபாவுக்கு அன்னதானம் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் நம்ம இந்த ஒன்பது வார வழிபாடு விஷயத்தில் தெளிவாக இருப்போம். ஒன்பது வாரங்கள் விரதம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வாட்டியும் தெளிவாக உங்களுக்கு குறிக்கிறேன்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.